வணக்கம். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர். கொலு பொம்மைகள் கண்காட்சி அவங்க ரமணீஸ் ஹால் அப்படின்னு பக்கத்துலயே நடத்திட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு ஆஞ்சநேயரை அப்படியே நீங்க போய் அந்த கண்காட்சியை பார்த்து அங்கிருந்து கொலு பொம்மைகள் நீங்க நிறைய வாங்கிக்க முடியும். செட்டு பொம்மைகள் எல்லாமும் இருக்கு. வயசானவங்க எங்களால கொலு வைக்க முடியல, ஆனா ஆசை இருக்கு, ஒரு காலத்துல நாங்க பிரம்மாண்டமா வச்சிட்டு இருந்தோம், இப்பவும் விட முடியாது அப்படின்றவங்களா இருக்கட்டும், அல்லது பேச்சுலர்ஸ் கொலு வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்க ரூம்லயே ஒரு சின்னதா கொலுப்படி வைக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா இந்த மாதிரி 5 படிகள் கிடைக்குது. இது வந்து அங்காளம்மன் பூஜா சென்டருடைய ப்ராடக்ட். சூப்பரா இருக்குங்க. வெயிட்னா நல்ல வெயிட் தாங்கும். அட்டகாசமா இவங்க பண்ணிருக்காங்க. மரத்தால செய்யப்பட்டது. என்னால இப்ப தூக்க முடியல ஒத்த கையால, அந்த அளவுக்கு ஹெவியா கோலம் போட்டு சூப்பரான பினிஷிங்ல கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிருக்காங்க. இந்த கொலுப்படியில நீங்க இந்த மாதிரி மினியேச்சர் பொம்மைகள் இவங்க வச்சு காட்டியிருக்காங்க பாருங்க. ஸ்டீல்ல 5 படி. இந்த 5 படி ஸ்டீல்லையும் நீங்க வாங்கிக்கலாம், இந்த மாதிரி உட்டன் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அழகா இதுல தசாவதார பொம்மைகள் வந்துரும். இந்த மாதிரி நமக்கு இஷ்ட தெய்வம்னு குரு தட்சிணாமூர்த்தி, வராகி அம்பாள், பாலாம்பிகைன்னு குருவாயூரப்பன்ல இருந்து துர்காலட்சுமி, சரஸ்வதி, பாண்டுரங்கன், பெருமாள் தாயார் இப்படின்னு உங்களுக்கு எதெல்லாம் முக்கியமா நம்ம வைக்கணுமோ, கலசமா இருக்கட்டும், பிள்ளையாரா இருக்கட்டும், எப்படிப்பட்ட பொம்மைகள் முக்கியமா நம்ம நவராத்திரியில கொலுப்படியில வைப்போமோ அது எல்லாம் மினியேச்சர்ல கிடைக்குது. அவங்களே அழகா ஒரு பேக்கேஜா நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டு வேணும் அப்படின்னா நீங்க அங்காளம்மன் பூஜா சென்டருடைய நம்பர் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் இந்த நவராத்திரி எல்லா விதமான பாக்கியங்களையும் தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆஞ்சநேயர் கோயில் ஆப்போசிட்ல தான் இருக்கு ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர். நேர்ல விசிட் பண்ணி பாருங்க.